வணக்கம் பிரியமான நண்பர்களே. இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பெரிய ரகசியமான பாடம், அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நான் நிற்கிறேன், எனக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் நான் பார்க்கலாம் இல்லையா? ஆனால் எனக்கு பின்னால் என்ன இருக்குன்னு நான் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்னா பின்னால் கண் இல்லை. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். எனக்கு முன்னால் இருக்கிறத பூரா நான் பார்க்கலாம், எனக்கு பின்னால் என்ன இருக்குன்னு நான் பார்க்க முடியாது. என்ற உடம்புல ஒரு குறுமளவு அளவு ஒரு மச்சம் இருக்கு காலில். அந்த மச்சம் இல்லாத இடம் உடம்பேகமாக இருக்கு. அந்த மச்சம் ஒரே ஒரு குறுமிளகு அளவுக்கு கால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே போல் பிரம்மம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், சிவம் அப்படின்னு சொல்கிறவர் என்ற உடம்பை போல் இருக்கிற எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்கிறவர். 30 முக்கோடி தேவர்களும் உலகங்களும் 1008 அண்டங்களும் எல்லா உலகங்கள் எல்லாம் எதுக்குள் இருக்கு? இந்த உடம்புல குறுமிளகு அளவு மருகொன்று இருக்கல்லவா, அந்த மருகுக்குள்ளதான் இந்த அண்டபிண்டங்கள் எல்லாம் அடங்கி இருக்குது. இந்த அண்டபிண்டங்கள் இல்லாத இடம் இந்த உடம்பு ஏகமாக இருப்பது போல் ஏகமாக அதுக்கப்புறம் இறைவன் பரவி நிற்கிறார். இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உலகங்கள் அண்டபிண்டம் இல்லாத இடம் எல்லை இல்லாமல் பறந்து கிடக்குது. இந்த உலகங்கள் அண்டபிண்டங்கள் சுருள் முக்கோடி தேவர்கள் எல்லாமே எங்க இருக்காங்க? இந்த உடம்புல ஒரு மருகளவு, அந்த மருகுக்குள்ளதான் இது பூரா இருக்குது. மருகில்லாத இடம்தான் சிவம். இந்த மருகு தான் உலகத்தில் இருக்கிற அண்டபிண்டங்கள் எல்லாம். இங்கே சப்ஜெக்டுக்கு வர்றோம். கண்டவன் விண்டதில்லை, விண்டவன் கண்டதில்லை. இந்த வாக்கியத்துக்கு என்ன அர்த்தம்னா, இறை நிலையை அடைந்தவன் அதை சொல்ல முடியாது, சொல்றவன் அதை கண்டதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. முக்தின்னு சொல்லக்கூடியது அந்த மருகை கடந்து அந்த உடம்பேகமாக நிறைஞ்சிக்கிற சிவஜோதியில் கலந்தவர். அங்கு ஒன்றும் கிடையாது, கிரியையே இல்லை, செயலே இல்லை. அங்கு போனவன் எதையும் சொல்ல முடியாது, ஆஃப் ஆயிடுவான். அந்த சிவத்தோடு கலந்து பேரானந்தத்தில் மூழ்கிடுவான். அப்போது சில மடாதிபதிகள், சில பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, இது எப்படின்னு கேட்டால், 4 குருடங்கள்லாம் சேர்ந்து யானை பார்த்தாங்களாமா.
காலை பிடிச்ச குருடன் என்ன சொன்னா, தூண் மாதிரி இருக்குது யானை அப்படின்னா. காதை பிடிச்ச குருடன் என்ன சொன்னா, முறம் மாதிரி இருக்குன்னா. வாலை பிடிச்ச குருடன் என்ன பண்ணா, குச்சி மாதிரி இருக்குன்னா. இதை போலத்தான் பிரம்மத்தை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இவர்களெல்லாம் அந்த சிவத்தை அடையவில்லை. அடைந்தவர்கள் சொல்ல முடியாது அப்படிங்கிற நீங்கள் உணர்ந்துக்கணும்.
Super.
எல்லாம் சேர்ந்தது தான் அந்த சிவம். அந்த இடத்த அடைஞ்சவன் திரும்பி வந்து சொல்றதுக்கு அவன் இருக்க மாட்டான். அவன் சிவஜோதியில் கலந்து ஏகமாக போயிடுவான். உப்பை தூக்கி தண்ணியில் போட்டு கரைஞ்சதை போல உப்பு தனியாக இல்லாமல் தண்ணியோடு தண்ணியாயிடுவான். பிரம்ம நிலையை ஏகாந்தத்தில் மூழ்கிடுவான். இந்த உண்மையை உணர்ந்துக்கணும். இந்த பிறவி இல்லைனாலும் ஏதோ ஒரு பிறவியில் நாம் அடைய வேண்டிய இடம், அடைந்தால்தான் பேரானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.